சோசியல் இன்ஜினியரிங்கிறது கன்ஷிராம் யூபியில் பண்ணது, நிதிஷ்குமார் பீகாரில் பண்ணது, அமித்ஷா மகாராஷ்டிராவில் பண்ணது, அமித்ஷா ஹரியானாவில் பண்ணது, அமித்ஷா அஸ்ஸாமில் பண்ணுறது. இது ஒரு ப்ரூவ்ட் அண்ட் டெஸ்டட் ஒரு ஸ்ட்ராட்டஜி, நிரூபிக்கப்பட்ட ஒரு உறுதியான வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து சீமானை கையில் எடுத்திருக்கிறார். சீமான் வந்து அடுத்த கட்ட அதிகார பாய்ச்சலுக்காக அதிகாரத்தில் விடுபட்ட சமூகங்கள், செங்குந்தர்கள், யாதவர்கள், முத்தரையர்கள், விஸ்வகர்மாக்கள், வண்ணார் நாவிதர், குயவர்கள், மீனவர்கள் போன்ற பலதரப்பட்ட சிறிய எண்ணிக்கை சமூகங்கள். ஸோ சீமான் வந்து இந்த அரசியல் களத்துக்குள்ள இதுவரை அரசியல் அதிகாரம் பெறாத ஜாதிகளை முன்னிறுத்துறார். சீமான் மிகப்பெரிய புத்திசாலித்தனம் கொண்ட தலைவர். கண்டிப்பா 17% எல்லாம் ரொம்ப ஈஸியா தட்டி தூக்கிட்டு போயிடுவாரு. இது கருத்து பார்வையற்றவர்களாட்டு ஏசி ரூம்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்படியெல்லாம் நாட்டில் இருக்குன்னு தெரியாதவங்களுக்கு புரியாது. தெரிஞ்சதெல்லாம் எனக்கு சொல்றேன், உறுதியா இது நடக்கும். இதை வந்து மற்றவங்களும் பேசினா இதோட தாக்கம் மிகப்பெரிய அளவுல இருக்கும். அந்த மிகப்பெரிய அளவுல அந்த சமூகங்கள் விழிப்புணர்ந்து அடைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் சீமானோட அந்த சமூக நீதி பார்வை கன்ஷிராமுக்கு பெரிய வெற்றியை கொடுத்த மாதிரி, நிதிஷ்குமாருக்கு பெரிய வெற்றியை கொடுத்த மாதிரி, அஸ்ஸாமில் பாஜகவுக்கு வெற்றியை கொடுத்த மாதிரி, மகாராஷ்டிராவில் பாஜகவுக்கு வெற்றியை கொடுத்த மாதிரி வசியப்ப ஜாதிகளின் ஆதரவு சீமானுக்கு பெரிய அளவில் இருக்கும். அதே வேளையில தமிழ் தேசியத்துக்குள்ள அவர் வெள்ளாள கவுண்டர், முக்குலத்தோர், வன்னியர் போன்ற வைப்ரண்டா பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய சமூகங்களையும் அரவணைச்சு அவர் தன்னுடைய களத்தை ஆடுறாரு. குறிப்பா
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோதையின் சிறப்பு அரசியல் திறனாய்வாளர் திரு Raveendran Duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், சமீபத்தில் ஜூனியர் விகடனில் ஒரு ஆர்டிகல் வந்து வெளியாயிருந்தது. சீமான் அவர்களை குறித்து சோசியல் இன்ஜினியரிங் டார்கெட் சவுத் அப்படின்னு சொல்லிட்டோம். சீமானோட வீக கணக்கு வந்து எது போதுமா அப்படின்ற தலைப்புல வந்து அது வந்திருக்கு. இந்த ஆர்டிகலோட பின்னணி என்ன, எதை மீன் பண்றாங்க சார்?
சோசியல் இன்ஜினியரிங்கிறது கன்ஷிராம் யூபியில் பண்ணது, நிதிஷ்குமார் பீகாரில் பண்ணது, அமித்ஷா மகாராஷ்டிராவில் பண்ணது, அமித்ஷா ஹரியானாவில் பண்ணது, அமித்ஷா அஸ்ஸாமில் பண்ணுறது. இது ஒரு ப்ரூவ்ட் அண்ட் டெஸ்டட் ஒரு ஸ்ட்ராட்டஜி, நிரூபிக்கப்பட்ட ஒரு உறுதியான வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து சீமானை கையில் எடுத்திருக்கிறார். சுதந்திர போராட்டம் வரும்போது அன்னி பெசன்ட் அம்மையார், ஆலாம் விக்டோரியா ஹியூம், அன்னி பெசன்ட் அம்மையார்னு அந்த ஹியூம் அன்னி பெசன்ட் இவங்க தானே ஆங்கிலேயர்கள் தானே காங்கிரஸ் ஆதரிச்சாங்க. அப்போ அவங்க வந்து இடஒதுக்கீடு இந்தியர்களுக்கும் வேணும்னு தானே கேட்டாங்க. எல்லாமே பிரிட்டிஷ்காரன் நிர்வாகம் பண்ணும்போது நிர்வாகத்தில் இந்தியர்களுக்கு வேணும்னு தான் கேட்டாங்க. அப்போ இந்தியர்களில் பெரிய இடத்துல இருந்த பிராமணர் போன்றவங்க வந்து அந்த அமைப்புக்கு ஒரு ஆதரவு வளையத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. திராவிட இயக்கம்ங்கிறது வந்து எல்லாமே பிராமணர்கள் இருக்கிறாங்க, அதனால வகுப்பாரி பிரதிநிதித்துவம் வேணும்னு முத்தியா முதலியார் கேட்கும்போது அந்த இடத்துக்குள்ள முதலியார், நாயுடு, ரெட்டி, பிள்ளை இந்த முன்னேறிய தமிழ் சமூகங்கள் வந்து பிராமணர்கள் இருந்த இடத்துக்குள்ள வராங்க. பிரிட்டிஷார் இருந்த இடத்துக்குள்ள பிராமணர்கள் வராங்க, பிராமணர்கள் இருந்த இடத்துக்குள்ள பிரிட்டிஷார் வராங்க. அதற்கு பிறகு திராவிட இயக்க வரலாற்றுல கலைஞர் வெற்றிங்கிறது ஆதித்தனார், கள்ளர் சமூக எம்எல்ஏக்கள், வன்னியர் சமூக எம்எல்ஏக்கள், எம்ஜிஆர் ஆதரவும் இருந்து இதுல வந்ததுன்னு போது பிற்படுத்தப்பட்டவர்களோட ஒரு கட்சியாட்டு திமுக வருது. அதே திமுக இன்னொரு திமுக வாட்டு அண்ணா திமுக வருது. அதே இன்னொரு திமுக வாட்டு மதிமுக வருது. எல்லாமே அதே செட்டப் தான். மதிமுகன்னா கண்ணப்பன், செஞ்சி ராமச்சந்திரன், வீரபாண்டி ஆறுமுகம் வரல, கணேசமூர்த்தி, இந்த மாதிரி செட்டா அந்த கட்சி வந்து பொன்முத்துராமலிங்கம், மதுராந்தகம் ஆறுமுகம், அதே ஓபிசி பேட்டர்னுக்குள்ள தான் அந்த கட்சி இருக்கும். அரசியல் அதிகாரம் தமிழ்நாட்டுக்குள்ள இதை தாண்டி மன்னார் நாவிதர் குயவர் போன்றவர்களுக்கோ, பறையர் தேவேந்திர குல வேளாளர் போன்றவர்களுக்கோ, அருந்ததியர் போன்றவர்களுக்கோ, சீமான் அதுல கொஞ்சம் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு தான் 5% உயர்த்தி கேட்கிறாரு. அதுல உள்ள அரசியல் இருக்குது. இந்த அதிகாரம் வந்து முழுமையா வரல. இவங்கள வந்து பவர்ஃபுல் மினிஸ்டர்ஸு, மாவட்ட செயலாளர்கள், இந்த மாதிரிப்பட்ட தன்மைக்குள்ள வரல. ஸோ சீமான் வந்து அடுத்த கட்ட அதிகார பாய்ச்சலுக்காக அதிகாரத்துல விடுபட்ட சமூகங்கள், செங்குந்தர்கள், யாதவர்கள், முத்தரையர்கள், விஸ்வகர்மாக்கள், வண்ணார் நாவிதர் குயவர்கள், மீனவர்கள் போன்ற பலதரப்பட்ட சிறிய எண்ணிக்கை சமூகங்கள், சேனை தலைவர், இப்படி எல்லா சமூகங்கள் பேரையும் என்னால சொல்ல முடியல, செட்டியார்கள், அவங்க வந்து பரவலா இருப்பாங்க. எண்ணிக்கை பெரும்பான்மையா ஒரு இடத்துல அடர்த்தியா இருக்க மாட்டாங்க. திமுக அண்ணா திமுகங்கிறது எண்ணிக்கை பெரும்பான்மையா ஒரு இடத்துல அடர்த்தியா இருக்கக்கூடிய சமூகங்களுக்கான கட்சிங்கிற லெவல்ல ஜெயலலிதாவோட பேக்கிங் கம்யூனிட்டி அரசியல் உருவாயிட்டு. ஜெயலலிதா பேக்கிங் கம்யூனிட்டி அரசியல் பண்ணாங்க. முக்குலத்தோர் பேக்கிங் கம்யூனிட்டி, கொங்கு வேளாளர் பேக்கிங் கம்யூனிட்டி, வன்னியர்களை 8 எம்பி கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஜெயலலிதா பேக்கிங் கம்யூனிட்டி அரசியல் பண்ணாங்க. அதையே கலைஞரும் அதே பாணியில தான் கலைஞரும் எதிர்கொண்டார். ஸோ சீமான் வந்து இந்த அரசியல் களத்துக்குள்ள இதுவரை அரசியல் அதிகாரம் பெறாத ஜாதிகளை முன்னிறுத்துறாரு. அதே மாதிரிதான் மகாராஷ்டிராவில் மராத்தாக்கள் பெரிய அளவு அரசியல் அதிகாரத்தில் இருந்த போது மாலி, தங்கர், வஞ்சாரா, மாதவ், அவங்க கூட பிராமின், மாலி தங்கர் வஞ்சாரா பிளஸ் பிராமின், இந்த மாதிரி தமிழர்கள், லிங்குவிஸ்டிக் தமிழர்கள், நம்ம தமிழர்கள் வந்து அங்க மோடி ஆதரிக்கிறாங்க. கேப்டன் தமிழ்ச்செல்வன்னு ஒரு முக்குலத்தோர் ஒருத்தர் எம்எல்ஏ கூட இருக்கிறார், புதுக்கோட்டை பக்கத்தில் உள்ள சகோதரர், சீமானுக்கும் நெருக்கமானவர் வேண்டியவர் தான். இது குஜராத்திகள், நார்த் இந்தியாஸ், இப்படி ஒரு காம்பினேஷனை உருவாக்கி பிஜேபி அங்க முதலிட கட்சியாட்டு மாறிச்சு. அதே வேளையில பிஜேபியிலே நிறைய மராத்தாக்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி மகாராஷ்டிராவில் நான் ஜாட்டுகளை முன்னிறுத்தி பிஜேபியில நிறைய குறிப்பிடத்தக்க ஜாட்டுகள் இருக்காங்க. அப்ப சீமானோட இங்க அரசியல் என்னன்னா, கன்சிராம் பாணியில இதுவரை அரசியல் அதிகாரத்துக்கு வராத ஜாதிகளை ஒன்றிணைக்கிறது. அதே போல அதிகாரத்தை இழந்த பிராமணர்களையும் அவர் தன்வசப்படுத்த நினைக்கிறார். பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுன்னு சொல்லிக்கிட்டு நெகட்டிவா பெரியார் மட்டும் ஏற்று பேசி பிராமணர்கள் ஓட்டை இலவசமா பெற முடியாதுன்னு சீமானுக்கு தெரியும். அதனால அவர் வந்து பிராமண சமுதாயத்துக்குள்ள அவர்களை வந்து தன் ஆதரவை அந்த சமூக மக்களிடம் பெருக்கும் விதமாட்டு பாரதியாருக்கு பாரத ரத்னா ஏன் இல்லை, தாகூர் பாரதியாரை ஒப்பிட்டு தேசிய கவிஞர் ஏன் பாட்டன் பாரதிக்கு ஏன் பாரத ரத்னா இல்லைன்னு சொல்றாரு. அதுல சேலம் பாலசுப்ரமணியம், பெங்களூர் மல்டிலிங்குவல் நாவலிஸ்ட்டு ஸ்ரேயா ஸ்ரீதர் போன்ற பிராமண சகோதரர்கள் என்னுடைய ஃபாலோவர்ஸே பாஜக கூட பாரதியாருக்கு பாரத ரத்னா கேட்கலங்க, சீமான் அண்ணா கேட்கிறாரு, சீமான் அண்ணாவுக்கு பெரிய சக்தி கிடைக்கணும்னு அவங்க we are praying for காடுன்னு கடவுள்கிட்ட சீமான் அண்ணன் பெரிய சக்தி பெறணும்னு பிராமணர்கள் நிறைய பேர் எழுதினாரு. ரங்கராஜ் பாண்டே ஒன்னாலெல்லாம் இதை முழு பூசணிக்காயில சோத்துல மறைச்சு ஒரு டேஷையும் கொடுங்க முடியாது. பிராமண சமுதாயம் சீமானை வந்து ஆதரிக்க தொடங்கிட்டாங்க. இதுல 6 பிராமணர்களை சீமான் வந்து கேண்டிடேட்டா போடுறாரு. அப்ப பிராமணர்களை பொறுத்தளவுல ஒரு கட்டத்துக்குள்ள அரசியல் அதிகாரத்துல நிறைய ரெப்ரசன்ட் அந்த பிராமணர்கள் வந்து இன்னைக்கு வீழ்ந்துட்டாங்க. யாரும் ரெப்ரசன்டேஷன் கொடுக்கல. எடப்பாடி பழனிசாமி ரெட்டை வேடம் போடுறாருலாம் உணரும் போது பிராமணர்கள் வந்து ஜெயலலிதாவுக்கு வாக்களிச்சவங்க எடப்பாடிக்கு வாக்களிக்காத விட சீமானுக்கு வாக்களிக்கலாங்கிற முடிவுக்கு வர்றாங்க. அதை ஜேவிசி சிர்ராமோ சிர்ராம் அந்த முயற்சியில் ஈடுபடல, அவரை விட்டுறலாம். கோலாகல சீனிவாச சகோதரரோ ரங்கராஜ் பாண்டேயோ தடுத்துட முடியாது. ஏன்னா பிராமணர்கள் வந்து இண்டிவிஜுவலா திங்க் பண்ணக்கூடிய ஒரு கம்யூனிட்டி. இன்னொரு பிராமணர் சொல்றதை கேட்டுதான் நம்ம நிற்கணும்னு அவங்க நினைக்க மாட்டாங்க. எது சரி எது தப்பு, நமக்காக யார் நிற்கிறா, இந்த இவ்வளவு ஆண்டுகால அரசியல்ல போல்டா ப்ரோ பிராமினா யார் நிற்கிறா, சீமான் அண்ணா தான் நிற்கிறாரு, அவர் பலம் பெறணும்னு நாங்க கடவுளை வேண்டிக்கிறோம்னு பாலசுப்ரமணியம் போன்றவங்கெல்லாம் ஜெய் ஹனுமான் சீமான் அண்ணா மஸ்ட் கெட் கிரேட்டர் ஸ்ட்ரென்த்னு அவங்க ஒரு சீமானுக்கு சாதகமான ஒரு இதுல வர்றாரு. பூனை கண்ணை மூடிட்டுனா பூலோகம் இருண்டு போகுமா, கிணற்று தவளையா ரங்கராஜ் பாண்டிக்கு இது தெரியாம இருந்ததுன்னா என்ன ஆயிரப்போகுது. ஸோ இந்த இடத்துக்குள்ள அதிகாரத்தை இழந்த பிராமணர்களை சீமான் தனக்கு ஆதரவான ஒரு சமூகமாட்டு சோசியல் இன்ஜினியரிங் பண்றாரு. 6 பிராமணர்களை கேண்டிடேட் போடுறாரு. சென்னை சுற்று வட்டாரத்துல 5 பிராமின் பெண்களை கேண்டிடேட் போடுறாரு. காசிநாதன் அவருக்குள்ள ஒரு ஒரு லாயல் பிராமின், அவரை மயிலாடுதுறையில் நிறுத்துறார். என் போன்றவங்க ஒரு ஐயங்காருக்கும் வாய்ப்பு கொடுங்கிறத கேட்குறோம் நாங்கள். இங்கே எங்களோட ஒரு இதாட்டு ஐயங்காருக்கும் கொடுக்கணுங்கிறத நம்மளோட ஒரு கோரிக்கையாக சீமான்ட்ட வைக்கிறோம். அதில் ஐயங்காரும் வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குதுன்னு நான் கருதுறேன். ஸோ சீமான் இந்த இடத்துக்குள்ள பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸ் நாம சொல்லக்கூடிய இந்த கருத்தின் தன்மையை உணர்ந்துக்கிட்டு நியாயமா பேசுறாரு. அதே வேளையில வன்னியர்கள் பொறுத்த அளவுலையும் தமிழ் தேசியங்கள வன்னியர்களை முன்னெடுக்கிறாரு. மற்ற திமுக அண்ணா திமுக முன்னெடுக்காத வன்னியர் அடையாளமாட்டு வீரப்பனை முன்னெடுக்கிறாரு. பொன்பரப்பி தமிழரசனை முன்னெடுக்கிறாரு, வன்னியர் பறையர் ஒற்றுமைக்காக நின்னவர். அடுத்து ஆனைமுத்து அவர் இடஒதுக்கீட்டை 60% கேட்டு 50% ஆட்டு நாடார், வெள்ளாள கவுண்டர், முக்குலத்தோர், யாதவர், செங்குந்தர் இவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு 50% 30ஆ குறைஞ்சிடுச்சு வன்னியர் இந்த போராட்டத்தில். ஸோ அந்த இடஒதுக்கீடு 31ல இருந்து 19 கூடதுக்கு காரணம் ஐயா ஆனைமுத்து வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர், அவருடைய பங்களிப்பை முன்னெடுக்கிறாரு. கலியப்பெருமாள் தமிழ் தேசியத்தின் தந்தைங்கிற அடிப்படையில் ஐயா கலியப்பெருமாளை முன்னெடுத்து பேசுறாரு. ஸோ இவர் வந்து இவங்கெல்லாம் திமுக அண்ணா திமுகவால புறக்கணிக்கப்பட்ட வன்னியர் அடையாளங்கள், பாமக இன்க்ளூடிங் பாமக புறக்கணிக்கப்பட்ட வன்னியர் அடையாளங்கள். ஸோ இதை முன்னெடுத்து பண்றாரு. இப்படி சீமான் தமிழ்நாட்டில் பசியப்ப ஜாதிகளுக்காக அன்ரெப்ரசன்டட் 100% கம்யூனிட்டிக்காக சீமான் இருக்கிறார். நான் அகில இந்திய அளவில் மோடிஜி ஃபார் PM 2029-29க்காக ஒர்க் பண்ணாலும் இந்த சமூக நீதி பார்வையில சீமான் இருக்கிறதுக்கு என்னோட முழு ஆதரவையும் நான் சீமானுக்கு கொடுக்குறேன். ஓப்பனா சொல்லிட்டு தான் அதை நான் கொடுக்குறேன். இந்த கட்டத்துக்குள்ள சமூக நீதி அடிப்படையில யார் என்ன செய்தாலும் அதை நான் பாராட்டக்கூடியவனா தான் இதுவரை தமிழ் மண்ணில் இருந்துட்டு இருக்கிறேன். இப்ப விஜய் அவர்களோட ஒரு விஸ்வகர்மா சமூகத்தை சேர்ந்த புஸ்ஸி ஆனந்த பொதுச் செயலாளராக போட்டதை சகோதரர் ஜோசப் விஜய் தம்பியை நான் பெரிய அளவுக்கு ப்ரோவா நான் பாராட்டியிருக்கேன். நீங்க ஒரு விஸ்வகர்மா பொதுச் செயலாளராக போட்டது பாராட்டப்பட்டது, வரவேற்கத்தக்கதுங்கிறத நான் பேசுறேன்.
நம்ம காணொலியே பேசிடுவோம்.
அந்த அடிப்படையில் இன்னைக்கு சமூக நீதிக்காக பெரிய அளவில் சீமான் தொண்டாற்றுறாரு. அவர் மூலமா தான் ஒரு சமூக நீதி எழுச்சி இங்க வர முடியும். அதுக்கு வந்து நான் சீமானுக்கு முழு ஆதரவையும் நான் அதில் கொடுக்குறேன். எனக்கு அதில் தயக்கம் ஒன்றும் இல்லை. இந்த விஷயத்துக்குள்ள மோடி பிஎம் வர்றதுக்கு 29 உழைக்கக்கூடியனா சமூக நீதி பார்வையில் அது புஸ்ஸி ஆனந்த விஜய் போட்டாலும் சரி, சீமான் பன்னார் நாவிதர் குயவர்களுக்காக, சீமான் விஸ்வகர்மா செங்குந்தர் முத்தரையர் போன்ற சமூகங்களின் நன்மைக்காக, சீமான் எடப்பாடியால் பாதிக்கப்பட்ட முக்குலத்தோருக்காக எல்லாம் அரசியல் ரீதியாக அவர் குரல் கொடுக்கும்போது அதோட சாதக பாதகங்கள், அதோட உண்மையான கூறுகளை நான் வெளிச்சத்துக்கு கொண்டு வரேன். மற்றவங்க கில்லிங் இன் சைலன்ஸ் பண்றாப்புல, ஷியாமண்ணன் போன்றவர்கள் கூட கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணக்கூடிய தன்மையை நம்ம பார்க்குறோம். மனசாட்சிக்கு விட்டுறேன், பார்வையாளர் மனசாட்சி இல்லை, நான் உண்மையாக பேசுறேன்னா ஷியாமண்ணன் கில்லிங் இன் சைலன்ஸ் பண்றாராங்கிறத மனசாட்சிக்கு எல்லாருக்கும் மனசாட்சிக்கே நான் விட்டுறேன். அவங்கவுங்க மனசாட்சி அந்த உண்மையில பேசிட்டு நான் சமூக நீதிக்காக இதை பேசுறேன். சீமானோட அந்த சமூக நீதி பார்வை கன்ஷிராமுக்கு பெரிய வெற்றியை கொடுத்த மாதிரி, நிதிஷ்குமாருக்கு பெரிய வெற்றியை கொடுத்த மாதிரி, அஸ்ஸாமில் பாஜகவுக்கு வெற்றியை கொடுத்த மாதிரி, மகாராஷ்டிராவில் பாஜகவுக்கு வெற்றியை கொடுத்த மாதிரி பசியப்ப ஜாதிகளின் ஆதரவு சீமானுக்கு பெரிய அளவில் இருக்கும். அதே வேளையில தமிழ் தேசியத்துக்குள்ள அவர் வெள்ளாள கவுண்டர், முக்குலத்தோர், வன்னியர் போன்ற வைப்ரண்டா பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய சமூகங்களையும் அரவணைச்சு அவர் தன்னுடைய களத்தாடுறாரு. குறிப்பா எடப்பாடிக்கு எதிராக கிளாஸ் டிஃபரன்ஸ்ல ஏழை வெள்ளாள கவுண்டர்கள், பெண்கள், இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தன் களத்தை ஆடுறாரு. இது கன்ஷிராமோட ஸ்ட்ராட்டஜி, வெற்றி பெற்ற ஒரு வீகம். அதை சீமானும் எடுக்கிறாரு. அமித்ஷா எடுத்தாரு, ஜெயித்தாரு. நிதிஷ்குமார் எடுத்தாரு, பெரிய ஃபோல்ஸ் ஆனாரு, ஜெயித்துட்டு இருக்கிறாரு. சீமானும் அதுல வெற்றி பெறுவாருங்கிறது 100க்கு ஒரு உண்மை. Everybody wants their share of power. எல்லாருக்கும் தங்களுக்கு அதிகாரம் வேணும்னு நினைக்கிறாரு. சீமானின் வளர்ச்சியை பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு அரசியல் நகர்வை ஏற்படுத்தும். அவருடைய குரலே ஸ்டாலினே இந்த கம்யூனிட்டிக்கு கூடுதல் மந்திரி சபை லாகாக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்குது. பஞ்சமர நில மீட்பு, ஆதித்தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாது, மேல்பாதி மங்கலம் திரௌபதி அம்மன் கோயில் ஆலய நுழைவு, இப்படி பல இஷ்யூஸை சீமான் எடுத்து பண்றாரு. என் அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன்னு திருமாவளவனுக்காக சொன்னதை பெரிய ஒரு அரசியல் வியூகம் இருக்குது. இப்படி சீமானோட நியாயமான சமூக நீதி தொடர்பான வியூகங்கள் அவரை 1% 8% கொண்டு வந்திருக்கு. இந்தியாவிலே யாரும் இப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியை 1ல இருந்து 8க்கு வந்ததில்லை. குறிப்பா 2024 மோடியா ராகுலான்னு சொல்லும்போது இந்தியாவிலே ஆம் ஆத்மி, அகாலிடல், பிஆர்எஸ், பாரதிய ராஷ்டிர சமிதி, தெலுங்கானா ராஷ்டிர சமிதி, பிஆர்எஸ், மாயாவதி, INLD போன்ற கட்சிகள் எல்லாம் பெரிய அளவு பலவீனம் அடைஞ்ச போது சீமான் 3.8 8.2 ஆக்குனது மிகப்பெரிய சாதனைன்னு தாமோதரதாஸ் நரேந்திர மோடி அதை பார்த்துட்டு இருக்கிறாரு. ஆடிட்டர் குருமூர்த்தி கிட்டேயே எப்படி ஒருத்தர் இப்படி மற்றவங்கெல்லாம் வீழும் போது வந்திருக்காருன்னு சொன்னா, அவரை மையமா தமிழ்நாட்டுக்குள்ள சமூக நீதிக்கான ஒரு சமூகங்கள் அவர் பின்னாடி நிற்கிறாரு, அவர் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு தலைவர்னு மோடி குருமூர்த்தி கிட்ட பேசியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு மக்களவை தேர்தலில் 2% போவார் சீமான்னு சொல்ற இடத்துல 8% சீமான் வந்திருக்கிறார்னா இந்த பசியப்ப ஜாதிகளின் ஆதரவு தான் சீமானுக்கு. நம்மள ஒருத்தனா இருக்கான், நமக்காக இருக்கிறாங்கிற லெவல்ல சீமான் அதை கொண்டு போறாரு. அதே வேளையில எடப்பாடிக்கு எதிராக பணக்கார வெள்ளாள கவுண்டர், ஏழை வெள்ளாள கவுண்டர், பெண் வெள்ளாள கவுண்டர்கள்னு அந்த ஒரு இதையும் பண்றாரு. சீமான் மிகப்பெரிய புத்திசாலித்தனம் கொண்ட தலைவர். கண்டிப்பா 17% எல்லாம் ரொம்ப ஈஸியா தட்டி தூக்கிட்டு போயிடுவாரு. இது கருத்து பார்வையற்றவர்களாட்டு ஏசி ரூம்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்படியெல்லாம் நாட்டில் இருக்குன்னு தெரியாதவங்களுக்கு புரியாது. தெரிஞ்சதெல்லாம் எனக்கு சொல்றேன், உறுதியா இது நடக்கும். இதை வந்து மற்றவங்களும் பேசுனா இதோட தாக்கம் மிகப்பெரிய அளவுல இருக்கும். அந்த மிகப்பெரிய அளவில் அந்த சமூகங்கள் விழிப்புணர்ந்து அடைஞ்சிடக்கூடாதுங்கிறக்காக தான் ஷியாமண்ணன் போன்றவங்கெல்லாம் இதை கில்லிங் இன் சைலன்ஸ் பண்றாங்களோ என்னவோ தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ணன் போன்றவர்களும் இந்தியா டுடே மணி போன்றவர்களும் இவர் பிரியன் போன்றவர்களும் பேசுவார்கள். பாண்டையும் சவுக்கு சங்கரும் பேசவே மாட்டார்கள்.
குறிப்பா வந்து கோவை அந்த மாவீரர் தினம் முடிஞ்சவொடனே நம்ம தான் முதல் காணொலி பேசியிருந்தோம். அதில் கூட பதிவு பண்ணியிருந்தீங்க. கிட்டத்தட்ட இதன் மூலமா வந்து 17% வந்து சீமான் அவர்கள் எடுத்துருவாருன்னு சொல்லிட்டு. அதற்கு பின் வந்து இப்போ அதிமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் இடையேயான அந்த ஓட் டிஃபரன்ஸ் பெருமளவு இருக்காது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து பதிவு பண்ணியிருந்தீங்க. இது இப்போ சாத்தியமாயிட்டு வருது. இது எப்படி சார் பாக்குறீங்க?
கண்டிப்பா சாத்தியமாகும். என்டிஏக்கு விழுந்த 18% ஓட்டும் எடப்பாடிக்கு தான் மெயின் எதிரியான ஓட்டு. அந்த ஓட்டு எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு போகாது. அதை சீமான் பிட்டு பிட்டு வச்சு விழாவாரியா பூத் வைஸ் ரெட்டிகள் நிறுவனம் பூத் வைஸ் எடுத்து கொடுத்துட்டான். சீமான் மேல உள்ள பற்றுதல்ல தமிழ் தேசிய உணர்வுல அவன் எடுத்து கொடுத்துட்டான் ரெட்டிகள் நிறுவனம். எந்தெந்த கம்யூனிட்டி 18% மோடி தலைமைக்கு போட்டிருக்கு, எப்படி போட்டிருக்குங்கிறலாம் சீமானுக்கு அத்துப்படி. அதுல யார் யாரெல்லாம் எடப்பாடிக்கு போட மாட்டாங்கிறதுலையும் துல்லியமா பின் பாயிண்டா எடுத்துட்டார். களத்துக்குள்ள இருந்து வேலை பார்த்து அவர் எடுக்கிறார். சும்மா நீ மேம்போக்கா டெசல்ட்ரி அவுட்லுக்ல டிவியில பேசிட்டு போறவங்கலாம் அவனுக்கு இந்த இன்டெப்தா சீமான் பிளே பண்றாரு, உழைக்கிறாருங்கிறதெல்லாம் அவனுக்கு தெரியாது. தெளிவா எடுத்துட்டாரு. இந்த வாக்குகள் எப்படி எடப்பாடிக்கு போகாம தடுக்கணுங்கிறதான் சீமானோட பெரிய ஒரு இது. அதை தடுத்து தான் வளரணுங்கிறதான் சீமானுக்கு நோக்கம். அதுதான் கோனேரி குப்பம் கோன் கோட்டைன்னு சொல்லும்போது, மராட்டி கோட்டைன்னு சொல்லும்போது பேசாம இருந்தவங்கெல்லாம் அது ஒரு அமைச்சர் தான் தூண்டி விட்டு பண்ணது. அதிமுகவை சேர்ந்த ஒரு முன்னாள் அமைச்சர், வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர் தான் சீமானுக்கு எதிராக அதை தூண்டி விட்டு பண்ணது. அப்ப சீமான் தெளிவா அப்போ பேசாம இருந்தவங்க இப்போ எப்படி பேசலான்னு அந்த ஒரு கோரிக்கையை, அந்த ஒரு குரலை சீமான் விடுறாருன்னா, என்டிஏ விழுந்த யாதவர்கள் ஓட்டு எடப்பாடிக்கு விழாம தடுக்கிறது தான் சீமானோட நுணுக்கமான ஒரு அரசியல் இது. பட்டியல் வெளியேற்றம், தேவேந்திர குல வேளாளர் பேர் மாற்றத்துல தேனியில மாநாடு போடுறாருன்னா, ஐயம் நரேந்திரர் இவார் தேவேந்திரர்னு மோடி குழுந்த தேவேந்திர குல வேளாளர் ஓட்டுக்கள் சட்டமன்றத்தில் நம்மளை குளோரிஃபை பண்ணக்கூடிய நம்ம சகோதரன் சீமானுக்கு போடணும்னு அந்த மக்கள் எடப்பாடியை புறந்தள்ளிக்கிட்டு சீமானுக்கு கொண்டு வரணுங்கிறதான் சீமானுக்கு நோக்கம். இந்து நாடார்கள் சீமானுக்கு மோடிக்கு ஆதரவு அளிச்சவங்க சீமானுக்கு ஆதரவாக வரக்கூடிய லெவலில் தான் ஐயா வைகுண்டர் புகழை பாடுறதுனாலும் அண்ணன் சிவாஜியோட கலைத்திறனை போற்றுறதுனாலும் சீமான் அந்த இடத்துக்குள்ள தன்னோட அரசியல் காய்களை ரொம்ப தெளிவாக நகர்த்திட்டு போறார்.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி தான் சார். நான் கோட்டையில் கொடியேற்றுவது வந்து விஜய் வேடிக்கை பார்ப்பார் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சீமான் அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இது வந்து மிகப்பெரிய வரவேற்பு வந்து பெற்றிருக்கு. எப்படி பாக்குறீங்க அவரோட இந்த சவாலை?
விஜய் ஏன் அவருக்கு தம்பி ஆதரிச்சு கைத்தட்டலாமா? ஏன் வேடிக்கை பார்க்கணும்? நம்மளும் அவர் கைத்தட்டக்கூடிய அளவுக்கு ஒரு சூழலை உருவாக்கணும் தான் நம்ம நினைக்கிறோம். விஜய் நம்ம ஒன்றும் எதிரியா பார்க்கலையே. அவரு ஒரு காகித புலியா இருக்கிறாரு, ஏட்டு சுரக்கையா இருக்கிறாரு, மண் குதிரை 234 போட்டுவிட மாட்டாருன்னு நம்ம சொல்றோம். அது பிறந்த நாள் 35 இடத்துல கொண்டாடி 234 பொய் சொன்னதுல இருந்தே அது மோசடின்னு தெரியுது. கரூர் நிகழ்வுக்கு எங்கேயும் எந்த ரியாக்ஷனும் இல்லை. கண்டன கூட்டம், அனுதாப கூட்டம், அனுதாப ஊர்வலம், கண்டன ஊர்வலம், கண்டன போஸ்டர், அனுதாப போஸ்டர், அஞ்சலி ஒரு மெழுகு வச்சு பண்ணது எதுவுமே அங்கே அமைப்பில் இல்லைன்னு சொல்லும்போது ஒரு ரசிகர் கூட்டமாக கும்பலாக இருக்குது. அவருக்கே தெரியும் அவர் மண் குதிரை தானே தெரியும். ஏன் கைத்தட்டி அவருக்கு அண்ணனை வரவேற்கலாமே? வேடிக்கை தான் பார்க்கணுமா? பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ எடப்பாடி பழனிசாமி தன் நிலைப்பாட்டில இருந்து மாறிட்டார்.
திமுக காங்கிரசும் அண்ணா திமுகவும் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத அணின்னு சொல்லிட்டு சொன்னார். 24ல சொன்ன நிலைப்பாட்டுல இருந்து அவர் மாறிட்டாரு. சீமான் நிலைப்பாட்டுல உறுதியா நிற்கிறாரு. அந்த நிலைப்பாட்டுல இருந்து எடப்பாடி பழனிசாமி மாறுறதுக்கு காரணமே சீமான் தான். மோடி பிஎம்ஓ, ஆர்டி டீம், அண்ணாமலை எல்லாம் 18% 8% சிஎம் கேண்டிடேட்டா சொல்லிடுவாங்களோ, நடக்கல. சீமான் 214 தான் நிற்கிறாரு, உறுதியா தான் நிற்கிறாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி நான் பேசுனதுனால சந்தேகப்பட்டாரு. நான் Raveendran Duraisamy சாதிச்சிருவானோ, இவன் சாதிச்சவனாச்சே, குருமூர்த்தி நம்மளை சிஎம் போஸ்ட்ல இருந்து தூக்கி போட போகும்போது ஆர்டி டீம் தானே நம்மளை நேஷனல் மைண்டட் கம்யூனிட்டி, தேசிய எண்ணம் கொண்ட கம்யூனிட்டி, இவங்களை வீழ்த்தக்கூடாதுன்னு காப்பாத்தினவங்க, ஸோ வீழ்த்திடுவாங்களோங்கிற அச்சம் வரவும் அவர் வந்து பாராளுமன்ற தேர்தலில் பாஜக மைனஸ் சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்குள்ள வந்துட்டாரு. சீமான் அதுதான் கேட்கிறாரு. பாராளுமன்றத்தில் இருந்தா நீங்க 15 எம்பி சேர்த்திருப்பீங்க, 2 மந்திரி வந்திருக்கும். இப்ப சட்டமன்றத்தில் வந்திருக்கீங்கன்னா எனக்கு பயந்து என்ன சிஎம் கேண்டிடேட்டா சொல்லிடுவாங்கிறது பயந்து வந்திருக்கீங்கிறத சீமான் சொல்றார். உண்மை நிலைமை அதுதான். இதை ஷியாமண்ணன் பேசல. ஷியாமண்ணனுக்கு நடுநிலைமை இருந்ததுன்னா யோசித்து Raveendran Duraisamy சொல்றது சரியா தவறான்னு ஷியாமண்ணன் ஒரு கருத்தை ஏதாவது ஒரு வீடியோவில் என் தம்பி சொல்றது தப்புன்னு சொல்லலாம், அல்லது சரின்னா சரின்னு சொல்லலாம். ரங்கராஜ் பாண்டே முழு பூசணிக்காயில மறைக்கக்கூடியவர், பேச மாட்டார். இவர் சவுக்கு சங்கர் அவரும் பேச மாட்டார். இந்தியா டுடே மணி பேசலாம், பிரியன் இதில் உள்ள நியாயங்களை பேசலாம், அரசீற்றம் கொண்டவர் தான். ஸோ நான் சொல்றது உண்மை, 100% உண்மை. பாராளுமன்றத்திலே வராதவர் ஏன் சட்டமன்றத்துக்கு வந்தார்? அண்ணாமலை 18% வச்சு சீமான் 8% மோடி ஆசீர்வாதத்தோட ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாருன்னா அவர் 150 தொகுதியில எடப்பாடி டெபாசிட் இழந்து போயிடுவார். அப்ப இந்த சூழ்நிலையில அவர் பல அரசியலை பண்ணும்போது அதை எக்ஸ்போஸ் பண்ணி அதுல இருந்து தான் சீமான் வளர முடியும். அதிமுக இன்னைக்கு 2 ஜாதி கட்சியா போயிட்டு அப்ப நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கேல தான் வளர முடியும். இதுல கூட சீமான் வந்து கொங்கு வேளாளர் மேட்டர்ல வேற வீகத்தை எடுக்கிறாரு. நீங்க அது வர நாட்கள்ல தெரியும். கொங்கு வேளாளர்கள்ல 60 வயசு கடந்தவங்கள தான் எடப்பாடி கேண்டிடேட்டா போடுவார். சீமான் கொங்கு வேளாளர்ல 25 வயசு 30 வயசு உள்ள பெண்கள், இளைஞர்கள், எளிய குடும்ப பின்புலத்தை கொண்டு வந்தவங்க உள்ளவர்களை அந்த தமிழ் தேசியம், அந்த வடவர் எதிர்ப்புங்கிறதுல அவரு களமாடுறாரு. இந்த வாக்கு அவருக்கு கொங்கு வேளாளர்கள் மத்தியில எடப்பாடியை பலகீனப்படுத்தி தனக்கு கிடைக்கும் நம்புறாரு. இதுல அவர் இதை நம்புறதுக்கு காரணம் என்னன்னா, நான் சீமான், பிரபாகரன், தீரன் சின்னமலை கவுண்டர் 3 பேருமே எளிய பின்புலத்திலிருந்து சாமானியர்களாக இருந்து சரித்திர புருஷர்களாட்டு வாரின சாதனையாளர்கள்னு அவர் சொல்றாரு. ஒரு சதவீதத்திலிருந்து 8% அங்கீகாரம் பெற்றார். அப்ப சாதாரண ஏழை கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் வந்து சீமானுக்கு ஆதரவா நிற்பாங்கன்னு அவர் கருதுறாரு. பணக்கார கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் யார் யாரெல்லாம் என்ன பண்றாங்க, எப்படி பண்றாங்க, சீமானுக்கு எதிராக யார் யாரெல்லாம் எப்படி தூண்டி விடுறாங்க, எனக்கு எதிராக எப்படி எல்லாம் சதி பண்றாங்கிறதெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். எல்லாரையும் சொல்லல. இப்போ அண்ணாமலையும் கொங்கு வேளாளர் கவுண்டர் தான், செங்கோட்டையனும் கொங்கு வேளாளர் கவுண்டர் தான், இவர் செந்தில் பாலாஜியும் கொங்கு வேளாளர் கவுண்டர் தான். நான் எடப்பாடி சென்றிருக்கேன் அதை சொல்றேன். அப்ப எடப்பாடிக்கு ஆதரவான கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் பணக்கார கொங்கு வேளாளர் கவுண்டர்கள். அப்ப சீமான் வந்து ஏழை எளிய கிளாஸ் டிஃபரன்ஸ் அதில் கொண்டு வராரு. கொங்கு வேளாளர் கவுண்டர் பெண்கள் யாரையும் எடப்பாடி கேண்டிடேட்டா போட மாட்டார். சீமான் அதிக அளவு கொங்கு வேளாளர் கேண்டிடேட் போடுறாரு. அதுல பாதிக்கு மேற்பட்டு கொங்கு வேளாளர் கவுண்டர் பெண்களை கேண்டிடேட்டா போடுறாரு. அப்போ கொங்கு வேளாளர்கள் மத்தியில எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்தணும்னா எடப்பாடி பழனிசாமி வயதான கொங்கு வேளாளருக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறாரு. சீமான் இளம் கொங்கு வேளாளருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி கொங்கு வேளாளர் கவுண்டர் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க கிடையாது. சீமான் கொங்கு வேளாளர் கவுண்டர் பெண்கள் ஓட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு. அடுத்தபடியா அங்க வந்து நாயுடு பேர்ல பாலம் இருக்கக்கூடாது, தீரன் சின்னங்க கவுண்டர் பேர்ல பாலம் இருக்கணும், பொன்னர் சங்கர் பேர பாலம் இருக்கணும், திருப்பூர் குமரன் மேல பாலம் இருக்கணும், திருப்பூர் குமரன் செங்குந்த முதலியார், இப்படி காளிங்கராயர் பேர்ல பாலம் இருக்கணும்னு கொங்கு வேளாளர் கவுண்டரோட பெருமையை பேசுறாரு. தீரன் சின்னமலை கவுண்டரோட ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இது அத்தனை கொங்கு வேளாளர் கவுண்டர் ஊர்களில், நாடார் ஊர்களில், அவங்க மற்ற பிற தமிழ் சமூகங்கள் ஊர்களில் naam tamilar வந்து ஸ்கிரீன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துக்குள்ளேயும் நுணுக்கமா கிளாஸ் டிஃபரன்ஸ், வர்க்க பேதம், ஏழை பணக்காரன்ங்கிற பேதத்தை கொண்டு வந்து ஏழை கொங்கு வேளாளர் கவுண்டர்களை சீமான் தீரன் சின்னமலை கவுண்டர் மாதிரி தானே எழுந்து வளர்ந்தவன்னு முன்னிலைப்படுத்தி வராரு. அப்ப இதெல்லாம் பண்ணும்போது அந்த சுயமரியாதைங்கிறதுல சசிகலா மேட்டரை சீமான் பேசிதான் ஆகணும். சீமான் அரசியல்ல இருக்கிறாரு, வளர வளர நினைக்கிறாரு. அவர் வளர்ச்சிங்கிறது எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் நினைக்கிறத பிடிக்காத கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் சீமான் மேல பற்றுதலாகலாம். முக்குலத்தோர் 3 தலைவர்களையும் நீக்கின பிடிக்காத முக்குலத்தோர் வந்து சீமான் மேல பற்றுதல் வருவாங்க. அப்ப அதை பேசினாதானே சீமானுக்கு அந்த ஆதரவு வளையம் கிடைக்கும். 10.5ல எடப்பாடி மேல கோவப்படக்கூடிய முக்குலத்தோர் வரலாம், பேசித்தானே வர முடியும். பேசுறாரு, துணிச்சலா பேசுறாரு. Fortune favours the brave. இதை சவுக்கு சங்கரும் ரங்கராஜ் பாண்டியும் முழு பூசணிக்காய சோத்துல மறைக்க மாதிரி மறைப்பாங்க. மற்ற நியாயமான அரசியல் விமர்சகர்கள் வெளிக்கொண்டு வருவாங்க, நான் வெளிக்கொண்டு வருவேன், வெளிப்படையாக தான் கொண்டு வரேன், இதுல ஒளிவு மறைவு இல்லை. ஷியாமண்ணன், இந்தியா டுடே மணி போன்றவங்களும் நியாயமா இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா அவங்க நியாயமான்கள், நியாயமானவர்கள், எனக்கு நல்லாவே தெரியும். அரசு இச்சம் கொண்ட இவர் பிரியன் போன்றவர்களும் நியாயமா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணாம சீமான் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி தான் 1% இருந்து 8% வந்திருக்காரு. இன்னும் 18% என்டிஏ ஓட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு டிரான்ஸ்பர் ஆகாம அதுல பாதிக்கு மேல சீமான் கைப்பற்றிடுவாரு. அதுக்கு காரணம் ஈரோடு கிழக்குல என்டிஏ நிற்காததும் அண்ணாமலை உள்ள மேல உள்ள இதுல அதுல அண்ணாமலைக்கு தானே ஆதரவா நான் பேசுறேன். மற்ற தமிழிசை, நயினாறு, வானதி போன்றவங்க நிக்கோடா பண்ணதுலையும் சீமான் தான் பெரியார் மண்ணா பெரியாரே மண்ணாங்கிறதுல லீடர்ஷிப் வந்துட்டுங்கிறதையும் நான் வந்து வெளிக்கொணர்றேன். இதுதான் சீமான் 17% வருவாருங்கிறதுக்கு நான் அடிச்ச ஆணித்தரமா தரவுகளோட சொல்லக்கூடிய விஷயங்கள். மற்றவங்க இதை புரியாம மண்குதிரையான விஜய் கூட சீமானை கம்பேர் பண்ணிக்கிட்டு திசை திருப்பு வேலையில ஈடுபடுறாங்க.
சார் தெளிவாக விளக்கம் வச்சுங்க பல்வேறு கேள்விக்கு நேரத்துக்கு முக்கியம்.
That is.